பக்தியோடு சில நிமிடங்கள் செபிப்போம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, ஆலயம் எனும்போது எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆறுதலின், நம்பிக்கையின், ஆசிர்வாதத்தின், அருளின் அடையாளமாக இருக்கிறது. இறைவன் வாழும் இல்லம் எங்களுக்கு நிம்மதி தருகின்ற, ஆறுதல் தருகின்ற இல்லமாயிருக்கிறது. ஆண்டவரே, லாத்திரன் பெருங்கோயில் நேர்ந்தளிப்பு விழாவினை சிறப்பிக்கின்ற இந்த நாளில் நாங்கள் எங்கள் ஆலயத்தை நினைவு கூறுகிறோம். எங்கள் ஆலயத்தில் திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம். தேவ நற்கருணை அருட்சாதனம் பெற்றிருக்கிறோம். உறுதி பூசுதல் என்கிற அருட்சாதனத்தின் வழியாக உறுதி ஊட்டப்பட்டிருக்கிறோம். திருமணம் என்கிற அருட்சாதனத்தின் வழியாக நல்ல குடும்ப வாழ்விற்கான ஆசீர்வாதம் இந்த ஆலயத்திலிருந்து கிடைத்திருக்கிறது. இறுதியாக இந்த உலகத்தை விட்டு செல்லுகிற போதும் கூட இந்த ஆலயத்திற்கு வந்தே நாங்கள் மீண்டும் திரும்பிச் செல்லுகிறோம். ஆண்டவரே, ஆலயம் என்பது ஒவ்வொருவருடைய உயிரோடு கலந்த உணர்வாக இருக்கிறது. அத்தகைய நிலையிலேயே இந்த ஆலயமும் எங்களுக்கு இறை ஆசீர்வாதத்தின் ஊற்றாய் அமைந்திருக்கிறது. இன்றைய இரண்டாம் வாசகத்தில் நீர் குறிப்பிடுகிறபடி உடலாகிய இந்த ஆலயம் பரிசுத்த ஆவியானவர் வாழ்கின்ற இல்லம் என்பதை தெளிவுபடுத்துகிறீர். நாங்கள் ஒவ்வொருவருமே ஓர் ஆலயம்தான். இந்த ஆலயத்தை பரிசுத்தமாய் வைத்துக் கொள்ளுகிற போது இந்த இல்லத்தில், இந்த ஆலயத்தில் இறைவன் உறைகின்றார் என்பதை தெளிவுபடுத்துகின்றேன். ஆம் ஆண்டவரே, ஒருவர் மற்றவரை மதிக்கவும், ஒருவர் மற்றவரிடையே அன்பு பாராட்டவும், ஒருவர் மற்றவரை அரவணைத்து ஏற்றுக்கொண்டு வழிநடக்கவும் உம் அருள் உதவியை வேண்டி மன்றாடுகிறோம். இந்த ஆலய பெருவிழாவின் அர்த்தமுள்ள நாளாக இந்த நாள் அமைய ஆண்டவரே, எங்களுக்கு அருள் புரியும், ஆசிர்வதியும். இந்த வாரம் முழுவதும் உம்முடைய பாதுகாப்பிலும் அரவணைப்பிலும் வைத்து வழி நடத்தி அருளும். ஆமீன்.